தேனி மாவட்டம் தேவாரத்தில் அல் ஜன்னத் எத்தீம் கானா மதரசா மாணவிகளுக்கான உணவு கூட கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. தேனி மாவட்ட உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் பகுதியில் அல் ஜன்னத் எத்தீம் கானா மதரசாவில் பயிலும் மாணவர்களுக்கான உணவுக்கூடம் கட்டிடம் திறப்பு விழாவில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் மற்றும் Kerala Indian Union Muslim League Mokkan Mohammed Kutty ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்கள். இந்நிகழ்வில் தற்போதுள்ள காலகட்டத்தில் நமது இன பெண்கள் செல்போன்களில் ரீல்ஸ் மோகத்தில் மூழ்கி கிடக்கும் சூழ்நிலையில் மதரசாக்களில் பெண் பிள்ளைகள் கல்வி கற்று நல் ஒழுக்கங்களையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் மேம்படுத்தி இன்றைய காலகட்டத்தில் கல்வி கற்பதன் மூலம் அரசு அதிகாரிகளாகவும் தங்களை ஆளுமைமிக்க ஆளாக மாற்றிக்கொள்ள கல்வி இன்றியமையாதது. அதனை மதரசா நூறு சதவீதம் பெண்களுக்காக நிறைவேற்றும் என உரையாற்றினார். இந்நிகழ்வில் ஜமாத்துல் உலமா சபை நிர்வாகிகள், மதரசா நிர்வாகிகள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், மதரசாவில் பயிலும் மாணவிகள் என ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டனர்.